குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. இப்போ ஒரு ஜாதகம் பதிவு செஞ்சுருக்கோம். இந்த ஜாதகம் ஃபஸ்ட்டு இந்த ராகு திசையை பற்றி சொன்னோம்ல, அந்த ஜாதகம் தான். அவர் சின்ன வயசுலேருந்து எடுத்துகிட்டு வந்து சொல்ல வந்தால் ஒவ்வொன்றா நினச்சிக்கிட்டு இருக்கோம். சரி, இல்லை லக்கணத்தோட தன்மை என்னென்னு எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். லக்கணம்னா என்ன, ஜோதிடம்னா என்ன? ஜோதிடம்னா நாளைக்கு நடக்கக்கூடிய மாய வித்தை ஒன்றும் கிடையாது. நாளைக்கு போய் சாமி கும்பிட்றோம். நம்ம மக்கள் மனதில் ஒரு பெரிய மைண்ட் செட் இருக்குது. என்னென்னா, ஏங்க ரெண்டு லட்ச ரூபானாலும் ஒரு பூஜை பண்ணணும், பரவாயில்ல. அட்லீஸ்ட் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பூஜை இருக்குதா, பரவாயில்ல. நாளை காலையில் மாறிடணும். ஒரு நாள் நீங்கள் எங்கே போக சொன்னாலும் போகிறோம், இங்கேருந்து எந்த கோயிலுக்கு போக சொன்னாலும் போகிறோம், ஆனால் நாளை காலையில் மாறணும். ஏங்க நாம் ஒரு மரம் நட்டு வைக்கிறோம், தண்ணி ஊற்றுறோம், வளர்த்துறோம். நாம் நட்டு வச்ச மரம் தான், ஆனால் நம்மளுக்கு அது பழம் தர்றதுக்கு கூட அதனோட பருவம் வரணும். அந்த மாதிரி தானே எல்லாமே. அப்போ ஜோதிடத்தில் அதனோட தன்மையும் தெரியணும். அதற்காகத்தான் இந்த ஜாதக பதிவு. இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த ஜாதகர் வந்தார். வந்தோடனே நம்ம பார்த்த அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா நம்ம சொன்ன வார்த்தை என்னென்னா, ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் வந்து வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கும். வர்க்கோத்தமம் என்றால் என்ன? வர்க்கோத்தமம் என்றால் என்ன? வர்க்கோத்தமம் கட்டாயம் ஒரு விஷயத்தை செய்யும், உறுதியாக செய்யும், உறுதியாக நிற்கும்னு கூட சொல்லலாம். என்ன ஆனாலும் நான் என் இடத்துல உறுதியாக நிற்பேன் அப்படின்னு சொல்கிற ஒரு தன்மை வர்க்கோத்தமத்துக்கு உண்டு. இப்போ ஐயா ஒரு ஜாதக ஆண் ஜாதகம் ஒன்று போட்டிருக்கோம். அவர் மேச லக்னம், லக்னம் வர்க்கோத்தமமாக இருக்குது. அப்போ ஜாதகர் இதுலேயும் உறுதியாக நிற்கக்கூடிய தன்மையில் இருப்பார்னா கண்டிப்பாக இருப்பார். இதை இப்படியும் சொல்லலாம், இன்னொரு மாதிரியும் சொல்லலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் மீண்டு எழக்கூடிய தன்மை இந்த லக்னத்துக்கு உண்டு. வர்க்கோத்தமம் மீண்டு எழும்னு அர்த்தம். அப்போ மீண்டு எழும்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே அங்கே என்ன வருது அடுத்தது? அப்போ முதல்ல விழுந்துருவாருன்னு தானே அர்த்தம். முதல்ல விழுந்துருவார், அப்புறம் தானே மீ என்னங்க முதல்ல விழுந்தா தானே மீண்டு வர்றது, இழந்தா இழந்தா தானே மீண்டும் கிடைக்கிறது. அப்போ முதல்ல ஒரு வார்த்தையை சொன்னால் அதுக்கு பின்னாடி இன்னொரு வார்த்தை ஒளிஞ்சிருக்கு. அப்போ மீண்டு எழும்னா முதல்ல விழும்னு அர்த்தம். அப்போ ஜாதகர் முதலில் விழுவார். ஐயா ஜாதகர் பல பிரச்சனையை சந்திப்பார். அந்த லக்னம் வந்து ஜீரோ டிகிரியில் இருக்குது, ஒரு டிகிரியும் கூட வரலன்னு நினைக்கிறேன். அப்போ அது என்ன அர்த்தம்னா, அந்த இடம் வந்து கண்டாந்த டிகிரியே சொல்கிறது. அப்போ கண்டம்னு ஒரு உண்டு. கண்டம் விபத்து கண்டமா, ஆயுள் கண்டமா, கடன் கண்டமா, அசிங்கம் அவமானம் கண்டமா, இது என்ன கண்டம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. சும்மா கண்டம்னா ஆயுள் கண்டம், அது ஒன்று தானே கண்டம், வேறு எதுவுமே கண்டம் இல்லையா? கடனில் இருக்கிறது மிகப்பெரிய கண்டம், நோயில் இருக்கிறது அதை விட பெரிய கண்டம், எல்லாமே இருந்தும் எதையும் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறது அதை விட இன்னும் கொடுமையான கண்டம். இப்போ இந்த கண்டமே பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது. சரி, ஜாதகருக்கு கடன் கண்டம் உண்டு.
அடுத்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, லக்கண அதிபதி செவ்வாய் அவர் போய் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடம் அப்படின்னா பிரச்சனைன்னு அர்த்தம். எல்லாம் அப்படி தானே சொல்கிறாங்க, அதே மாதிரி நாமளும் அப்படியே சொல்லுவோமே, என்ன தப்பு இப்போ? ஆறாம் இடம் பிரச்சனை. பிரச்சனைனா ஜாதகர் பிரச்சனையானவரா, ஜாதகர் பிரச்சனையை சந்திப்பாரான்னு பார்க்கணுமா இல்லையா? ஜாதகர் எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பண்ணக்கூடியவரா? இல்லை அப்படி இல்லை இல்லைங்க, எப்படியோ போய் ஏதோ ஒரு பிரச்சனை சிக்கிக்குவாருன்னு சொல்கிறதா? இப்போ ரெண்டு வார்த்தை இருக்குல்ல, இதில் எதை இந்த இடத்த குறிப்பிடுறது அப்படின்னு பார்த்தா, லக்கணத்தை குரு பார்க்குது. ஏங்க சந்திரன் தான் மனோகாரகன், அவர் போய் கும்பத்தில் இருக்கிறார், அவரையும் குரு பார்க்குது. அப்போ மனோநிலை சரியாக இருக்கும், மனசு வந்து ஒரு ஸ்டெடியாக இருக்கும். கொஞ்சம் இலக்கண மனசானா இலக்கண மனசு மாதிரி தான். லக்கணத்தை லக்கணாதிபதியை குரு பார்த்தா ஜாதகருக்கு கொஞ்சம் நாலாம் அதிபதியை பார்த்தாலும் மனசு இலக்கும்னு அர்த்தம். இப்போ இலக்கண மனசுக்காரர் கொஞ்சம், அதாவது பதினொன்று பாதகத்தில் இருந்தாலும் லக்கணாதிபதி ஆறாம் இடத்துக்கு போனாலும் கோவப்படக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் குரு இப்போ நாலாம் அதிபதியை பார்க்குறங்காட்டி கொஞ்சம் இலக்கண மனசு இருக்கும். இலக்கண மனசு இருந்துட்டால் இந்த ஜாதகர் ஏன் வீண் வீண் வம்பு வழக்கு போகிறாரு? அப்போ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம மாற வேண்டியதாக இருக்குது. என்ன, ஜாதகர் பிரச்சனையை சந்தித்து கொள்ளும் நபராக வருவார்னு தோணுது. எந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா, ஆறாம் இடம் கடன் நோய் எதிரி. ஆமாம், ஆறாம் இடம் கடன் நோய் எதிரி. அப்போ கடன் இருக்குமா அப்படின்னா ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும்ல. ரெண்டாம் அதிபதி பத்தில் நல்லா தானே இருக்கிறாரு, அப்புறம் எப்படி கடன் வரும்? கடன் வராதில்ல. ரெண்டாம் அதிபதி பத்தில் இருந்தால் வருமானத்தின் மூலம் தொழில் பெறும் அமைப்பு உண்டு. ஆமாம் உண்டு. இப்போ ஜாதகர் தொழில் செய்வாரா? பத்தாம் அதிபதி எங்கே இருக்கிறாரு? ஆறில் இருக்கிறார். ஆமாம், அப்போ ஜாதகர் தொழில் செஞ்சு பிரச்சனையை சந்திப்பார். இவர் முதல்ல எல்லாரும் கேட்குறாங்க சுயதொழில் செய்யலாமா சுயதொழில் செய்யலாமான்னு. சுயதொழில் செய்கிறதுக்கு அவங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். இந்த ஜாதகத்தில் சுயதொழில் நல்லா இருக்குதா? கிடையாது. பத்தாம் அதிபதி திதி சூன்யத்தில். இவர் முதல்ல தொழில் செய்யக்கூடாது, ஜாதகர் வேலைக்கு தான் போகணும். சரி, லக்கணத்தில் இத்தனை விஷயம், லக்கணம் பார்க்கணும்னா இத்தனை விஷயம் பார்க்கணும். ஏன்னா எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறது அந்த ஜாதகர் தான். சரி, அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த லக்கண அதிபதி செவ்வாய் எட்டாம் பார்வையாக லக்கணத்தை பார்வையிடுகிறது. நாலாம் அதிபதி சாரத்தில் இருக்குது அப்படின்னா ஜாதகத்தை கேட்டால், ஐயா வீடு கட்டி ஏதாவது கடன் வந்து தானே? அவர் வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனையே அதுதான். ஒரு வீடு கட்டினார், சின்னதாக ஒரு வீடு கட்டினார், வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை சந்தித்தார். அதுக்கப்புறம் அடி மேல் அடி. அது திசா புத்திகள் கணக்கெல்லாம் இருக்குது. நம்ம அந்த இந்த ஒரு ஜாதகத்தை பேசிக்காக வச்சுட்டு தான் நிறைய விஷயம் சொல்லலான் இருக்கோம். இந்த ஜாதகத்தை முதல்ல அந்த ஜாதகர்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கியிருக்கோம். ஐயா இந்த மாதிரி பதிவு போடலன்னொன்னே போடுங்கய்யான்னு சொல்லியிருக்காரு. நான் அதனால தான் மேலே டேட் ஆஃப் பர்த் டைம் ஊர் ஊரில் எடுத்துட்டோம். சரி, எதுக்கு அதெல்லாம் போட்டுட்டு அப்படின்னு ப பர்மிஷன் வாங்கி தான் போகிறங்காட்டிக்கு அதனால் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் தான் அவரும் சரி சொல்லுங்க தப்பு இல்லை எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்காட்டிக்கு தான் இந்த பதிவுகள்.
அப்போ நான் சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா லக்னாதிபதி யாருக்கு போகிறாரு, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் யாருக்கு அடங்க மாட்டீங்க, லக்கண புள்ளியே கண்டாந்த டிகிரியில் இருக்குது, அப்போ ஜாதகருக்கு கோவம் நிறையா வரும்னு. ஃபஸ்ட்டு எதுக்கு எடுத்தாலும் தலைமை லக்கணம் வர்க்கோத்தமம் பிடிவாதமாக நிற்கும். அப்போ எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் பிடிவாதமாக செஞ்சு முடிச்சிடுவார் முடிச்சிடுவார் கண்டிப்பாக. எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை இருக்குது, அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டார். ஆனால் அதனால் பல பிரச்சனை. இப்போ பிடிவாதமாக ஒரு விஷயம் செய்கிறப்ப நிறைய பேர்த்துக்கிட்ட கெட்ட பேர், நல்லது செஞ்சாலுமே கெட்ட பேர். அப்போ சொன்னால், ஐயா முதல்ல இந்த பிடிவாதத்தை விட்டுருங்க, லக்னாதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார். முதல்ல ஆறாம் இடம் உணவு, ஆறாம் இடம் வேலை. முதல்ல வேலைக்கு போங்க. வேலைக்கு போகிற இடத்துல எல்லாத்தையும் அனுசரித்து இருங்க. கூட இருக்கிறவன்ட்டு அந்த பகை உணர்வை சந்திச்சுக்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா விலகி நின்றுக்குங்க. முதல்ல சிறப்பு அருமை சூப்பர்னு சொல்ல கற்றுக்குங்க. ஏன்னா லக்னாதிபதி ஆறாம் இடத்துக்கு போனால் எதிரி உருவாக்கக்கூடாது. எதிரி உருவாக்காமல் ஆறாம் இடத்தை இயக்குங்க. எதிரியே உருவாக்காமல் பார்த்துக்குங்க. சிறப்பு சூப்பர்னு சொல்லிட்டா எந்த எதிரி வரப்போகிறான்? வரமாட்டாங்கல்ல. அதே மாதிரி லக்கணத்தை குரு பார்க்குது. முதல்ல எங்கே போனாலும் புத்திமதி சொல்கிறத நிறுத்துங்க அப்படின்னும். ஏன்னா குரு புத்திமதி, நாலாம் அதிபதி பார்க்குது. அவர் மனசு எப்படி இருக்கும், யார் வந்தாலும் ஏதோ ஒரு புத்திமதி சொல்லலாம் அப்படிம்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவங்க வாங்கி பயன்படுத்திக்கிட்டு அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு தான் போனார். அப்போ இன்னொரு வார்த்தை கேட்டோம், கன்னி வந்து பொருளாதார வீடு. ஐயா லக்னாதிபதி பொருளாதார வீட்டில் இருக்கிறாரு, ஆனால் கண்டிப்பாக நான் அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு பொருளாதாரத்தின் மீது பெரிய எண்ணம் இல்லைன்னு. அப்புறம் சொல்கிறாரு என்னென்னா, ஐயா உங்கள் லட்சியம் என்னன்னு கேட்குறப்போ, நான் பாட்டுக்கு போகிறேங்க, இருக்குங்க, வேலைக்கு போகிறேங்க, அவ்வளோதாங்க என்னார். அப்போ என்ன அர்த்தம்? பொருளாதார சிந்தனை இல்லாதவர். அவருக்கு பொருளாதார சிந்தனை இல்லை. முதல்ல பொருளாதாரத்தை நோக்கி போங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். பணம் வேணுமில்ல, பணம் வேணும், பணம் வேணும்னு நினைங்க, உங்களுக்கு பணம் சேரும், குடும்பத்தோடு நல்லா இருப்பீங்கன்னு சொன்னோம். சொல்லி ஒரு வருஷம் ஆகுது. இப்போ இடையில கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கால் பண்ணார். அவர் கொஞ்சம் டச்சில் தான் இருக்கார். ஐயா எப்படிங்க இருக்குன்னு. முதல்ல எவனுக்கும் புத்திமதி சொல்கிறது இல்லைங்க என்னார். எப்படி இருக்கீங்க? மனசே நிம்மதியாக இருக்குங்க என்னார். அப்புறம் வேறு என்னங்கய்யா அப்படின்னேன். யார்கிட்டையும் தேவையில்லாமல் சண்டை போடுறதில்ல, பிடிக்கலையா விலகி நின்றுக்கிறேன். சரி ஓரளவுக்கு ஒத்து வருதா? ஆ நல்லதுங்க, சூப்பருங்க, சிறப்புங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே சொல்கிறேங்க. என் மனசு முதல்ல நிம்மதியாக இருக்குது, எல்லா வேலையும் என்னால் செய்ய முடியுதுன்னு சொல்கிறார். இதுதான் ஜோதிடத்தின் வெற்றி. இதுக்கப்புறம் இன்னும் வருமானம் எல்லாம் இருக்குது, நம்ம கொடுத்த பரிகாரம் இருக்குது, அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் தன்னை உணருதல் ஞானி, தன்னை உணர்ந்தவன் ஞானி. இங்கே அவர் அவர் உணர்ந்துட்டார். சரி இதெல்லாம் இருக்கட்டுங்க, இப்போ அவருக்கு ஏதாவது தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம்ல, என்ன சொல்லியிருப்போம்? ஏங்க கன்னி செவ்வாய் கடலும் வற்றும்னு ஒரு பாடல் சொல்லிக்கிட்டே இருக்காங்களா இல்லையா? கண்ணியில் இருக்கிற செவ்வாய் கடலும் வற்றும், கடலும் வற்றும், கடலும். நம்ம கடல் வற்றுற அளவுக்கு என்ன இருக்குதுன்னா பன்னெண்டாம் இடம் பாதிக்குது. பன்னெண்டாம் இடம் தூக்கம் கெடுது. முதல்ல நாள் நிம்மதியாக தூங்குங்க. பன்னெண்டாம் இடம் அது தூங்குனாலும் அது ரிலாக்ஸாக முதல்ல தூங்கி எந்திரிங்க. ரெண்டாவது செவ்வாய் எட்டாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குது. சும்மா எதுக்கு எடுத்தாலும் எல்லா விஷயத்தையும் யார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்காதிங்க. உங்களுக்குன்னு ஒரு ரகசியம் வச்சுக்குங்க. நீங்கள் பாட்டுக்கு போங்க, முருகரை கும்பிடுங்க. ஏ அது வந்து புதன் வீடு முருகர் இருக்கிறது. புதன் யார்?
பச்சை பச்சை பச்சையேன்னு இருக்கிற புதன் தான். பச்சை இலை இலதலை எல்லாம் புதன் தான். அப்போ என்ன சொன்னோம்? ஆறாம் இடத்துக்கு போகிறது மட்டும் இல்லை, அது புதன் வீடு. புதன்னா பாறை மலை, புதன்னா பச்சை. உங்கள் ஊரில் பச்சை. அது ஆறாம் இடம் தான் வயல்வெளி. இப்போ வயல்வெளி பக்கத்தில் இருக்கிற ஏதாவது முருகர் கோயில் இருக்காருன்னா, அவர் எங்கள் ஊர் பக்கத்தில் பச்சைமலை முருகர் கோயில்னு ஒன்று இருக்குன்னாரு. அந்த முருகரை போய் கும்பிடுங்க, வாழ்க்கையில் நல்லா இருப்பீன்னா. ஒரு வருஷமாக கும்பிட்டுட்ருக்கார். இடையில இருபத்தி நாலு மணி நேரம் பக்தி மாறன்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஐயா இந்த வாரம் போக முடியல, போக முடியல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதனால் ஒன்றும் தப்பில்லை, விட்டுருங்க அப்படின்னா. இதுக்கு பரிகாரம் நிறையா இருக்கான்னா இருக்குதான். ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கந்த சஷ்டி கவசம் படித்தாலும் தான் ஜெயிக்கும். பரிகாரம் ஆயிரம் இருக்குது, எல்லாமே ஜெயிக்கும். இதுதான் பர்டிகுலராக செய்யணும், இந்த டைமில் தான் செய்யணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் பரிகாரங்கன்னா நான் லட்சம் பரிகாரம் கொடுப்பேன், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, ஜெயிக்கத்தான் செய்யுது. ஆனால் முதல்ல தன்னை உணர்தல் ஞானி. தன் லக்னம் என்ன, தன் லக்னாதிபதி எங்கே இருக்கார், லக்னம் மேசம் வர்க்கோத்தமோ பிடிவாதம், அதை விட்டுட்டு ஆறாம் இடத்துல போய் எதிரியை வளர்த்துக்காம அனைவரையும் போற்றி புகழ்ந்து பாடி ஆறாம் இடம் அன்னதானம், உணவு தானம் பண்ணுங்க. ஆறாம் இடம் வேலை, வேலையை ரசனையாக செய்யுங்க. வேலை அவர் எப்பவுமே கொஞ்சம் வேலையில் இன்ட்ரெஸ்டான நபர் தான், விட்டு கொடுத்து போங்கன்னு சொன்னோம். இன்றைக்கி ஒரு வருஷத்தில் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம் நடந்திருக்கு.